வணக்கம் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி ஹெச்எப் மிக்ஸு, நல்லா ஒரு கொம்பு டைப்பு, நல்லா ஒரு அழகான மாடுங்க. நல்லா மடிக்கட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அடி ஒரு அடி கேப் விட்டுருங்க நாலு காம்புக்கும். மடி ஃபுல்லாக நரமுடி தாங்க, ரெண்டு பக்கம் நரமுடிங்க இந்த மாட்டில். கண்ணு கெடேரிக்குங்க. கண்ணு போட்டு கரெக்டாக அன்றையோட பத்து நாள் தான், எட்டு நாள் தாங்க ஆகுது. எட்டு நாள் பட்சத்துலேயே பார்த்தீங்கன்னா காலைல ஒரு பத்து லிட்டர் பால் வருதுங்க சாலிடாக. காலைல பத்து, சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு லிட்டர் பால் வருதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். நம்ம பால் வந்து கறந்து அளந்து ஊற்றுற வரைக்கும் நம்ம ஃபுல் வீடியோ எடுத்துருக்குறாங்க. வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. ரெண்டு வேளையும் நீங்கள் கறந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு வேலைன்ற பட்சத்தில் மூணு வேளை நீங்கள் கறந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. மாடும் பார்த்தீங்கன்னா நல்லா மடி கட்டு நல்லா நரம்படிங்க. ஈத்துன்னு பார்த்தா மூணாம் ஈத்து மாடுங்க. மூணாம் ஈத்தில் நல்லா சுழி சுத்தமான மாடுங்க. தண்ணி தீனி போக்குவரத்து எந்த மேய்ச்சலுக்கும் நல்லா அழகான மாடுங்க. நல்லா வெயில் மழை எல்லா கிளைமேட் நல்லா அடாப்டி ஆகக்கூடிய மாடு தான் நம்மக்கிட்ட எப்போயுமே மாடு வருங்க. நாலு காம்பு வருங்க, நல்லா தம்முறு நல்லா பெரும் பெரும் தம்முறாக வருங்க. நல்லா காம்பு பீரும் பார்த்து நல்லா நல்லா பெரும் பெரும் பீராக தாங்க வரும். நாலு காம்பே நல்லா ஓர்ஸாக கறக்கிறதுக்கு நல்லா சாஃப்ட்னஸாக காம்பு அப்படியே அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்கள் கறப்ப சட்டி வச்சா எந்திரிச்சிடலாங்க, கறந்துடலாம். ஏன்னா மாடு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தாங்க இருக்கும். நல்லா சாதுவான மாடுங்க. கறவைக்கு நம்ம கால் அணைக்க தேவையில்ல. நல்லா மூக்கவரோ கால் அணைக்கிறது எந்த இதுவுமே கிடையாது. பச்சை புள்ள கூட மாட்டு இந்த மாட்டில் உட்காந்து கறக்கலாங்க. மாடு அந்த மாதிரி தெளிவான மாடு தாங்க. கறவைக்கும் கால் அணைக்க தேவையில்லைங்க. மாடு மாதிரி நாலு காம்புமே பாருங்களேன். நீங்கள் லாஸ்ட்டு வீடியோ ஃபுல்லாக முழுமையாக பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஏன் நம்ம கறக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எடுத்துருக்குறாங்க. மாடு நல்ல மாடுங்க. கறவை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கறந்துருக்குறோம். காம்பு நாலு காம்பு நல்லா கேபிள் இருக்குங்க. அந்த மாட்டோட விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒம்பது ரூபா விலை சொல்லுச்சுங்க. அறுபத்தொம்பது ரூபா சொல்லுச்சு. ஈத்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து மாடுங்க. மாடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் மஞ்சநாயக்கம்பட்டியில் இருக்குங்க அந்த மாடு. நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம், ஒரு பிரச்சனை இல்லை. காலையில் சாயங்காலம் அடுத்த நாள் ஒரு டவுட்னா மூணு வேளை கறவை நீங்கள் பார்த்தே கூட எடுத்துக்கலாங்க. மாடெல்லாம் இருபது டு இருபத்தி நாலு லிட்டர் கறந்த மாடு தான். இப்போ கன்று போட்டு எட்டு நாள் தானேங்க ஆகுது. எட்டு நாள்லேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பால் வருதுங்க. எட்டு நாள் கூட சொல்லப்போனால் ஆகலைங்க. கரெக்டாக தான் சொல்கிறேன். இன்னும் எட்டு நாள் கூட ஆகலை முழுசு. ஆமாம், நாளைக்கு தான் எட்டு நாள், விடிஞ்சாதான் எட்டு நாள். மாடு நல்லா குவாலிட்டியான மாடுங்க. நல்லா பெரிய மாடு தான், சின்ன சைஸ் மாடு கிடையாது, நல்லா பெரிய மாடு தாங்க. கண்ணு குட்டியும் பார்த்தா நல்லா கிடையறி கண்ணு, கண்ணு நல்லா சுழி சுத்தமான மாடு தான். சட்டியும் பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் சட்டியை நம்ம வச்சு கறந்துட்டுருக்கோம் இப்போ கறக்கிறது. நம்மக்கிட்ட இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாடு இருக்குது. இது இல்லாமல் ஒரு எட்டு மாடு நம்ம கையில் எப்பயுமே இருக்குங்க. எப்பயுமே மாடு மட்டும் ரெகுலராக இருந்துகிட்டே தாங்க இருக்கும். மாடு பார்த்தீங்கன்னா விலை அனுசரித்து தான் தருவோம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா விலை சொல்லியிருக்கிறோம், விலை அனுசரித்து கொடுக்கலாங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். நம்ம வீடியோ பார்க்குற கஷ் நண்பர்களுக்கு நம்மளோட வீடியோவை லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கிறேங்க இருக்குங்க.
அடுத்து பாரு ரெண்டு காம்பு பேக் காம்பு ரெண்டு காம்பு கறக்குறோம் பாருங்கள். ஃப்ரண்ட் ரெண்டாக கறந்தாச்சு, இப்போ பேக்கில் கறந்துட்டுருக்கோம். நல்லா வீடியோ பாருங்கள். நல்லா கறக்குறது பார்த்தீங்கன்னா நல்லா பெரும்பெரு பீராக நல்லா வரும் பாருங்கள். உட்காந்து எந்திரிச்சாலாம் பத்து நிமிஷத்தில், அஞ்சு நிமிஷம் டு ப அஞ்சு நிமிஷத்தில் உட்காந்து நல்லா கறக்கிறவங்களா இருந்தால் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கறந்து எந்திரிச்சிடலாங்க. மாடு நல்ல மாடு தான், நல்லா சுழி சுத்தமான மாடு தாங்க. கறவைக்கும் காலணைக்கு தேவையில்லை. நம்ம ஃபார்மோட பேர் பார்த்தீங்கன்னா பழனி முருகன் டைரி ஃபார்முங்க. மாடும் பார்த்தா அந்த தரத்தில் தான் நம்மகிட்ட எப்பொழுதுமேங்க மாடு பார்த்தீங்கன்னா எப்போயுமே ஒரு அஞ்சாறு பத்து மாடு இருந்துகிட்டே இருக்கும். நம்மளும் பார்த்தீங்கன்னா ஊர் காட்டில் அலைஞ்சு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்படுற மாடு மட்டும்தாங்க நம்மக்கிட்ட மாடு எப்பயும் வருங்க. இந்த உதைக்கிற மாடு முட்டுற மாதிரி அந்த மாதிரி கறவைக்கு நிற்காத மாதிரி நம்மகிட்ட எப்பயும் வராது. சப்போஸ் அந்த மாதிரி எது வந்தாலும் நம்ம மாடு மாற்றியும் கொடுத்துருவோம். அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்குறோம். மாடு தெளிவான மாடு தாங்க. வீடியோ முழுமையாக பார்த்தா உங்களுக்கு தெரியுங்க. இந்த மாடு பிடிச்சிருந்தா தேவைன்ற கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வேலை அனுசரித்து பண்ணிக்கலாம். வீடியோ முழுமையாக பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியுங்க. நமக்கு வீடியோ ஃபுல்லாக கறந்த கறந்து காமிச்சிட்ருக்குறோம். நல்லா ஹை குவாலிட்டியான மாடு தாங்க. தேவைன்றவங்க அந்த மாட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வரவங்க விலை அனுசரித்து தரப்படும். வீடியோ முழுமையாக பாருங்கள்.
நாங்கள் வாங்கிட்டு வர சொன்னார், அங்கே இல்லை.
ரெண்டு லிட்டர் உலக்குங்க, ரெண்டு லிட்டர் உலக்கு.
ம் ஒரே என்ன
வந்தாங்களாடா?
ம்
வரல.
டாக்டர் நீ சாப்பிடுங்க.
சாப்பிட்டீங்களா?